ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலாவு க்யூட்டாக இருக்குது, சூப்பராக. ஆக்சுவலி இப்போ தெரிதாங்க. ஓகே, நான் வந்து காட்டுறேன் பாருங்க. அங்கே இருக்க நிலா வந்து அந்த நிலாவு தான். ஆக்சுவலி இப்போ தான் ஃபோட்டோ எடுத்தேன். அது நான் அந்த ஃபோனில் வந்து இதே ஃபோனில் தான் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். ஆனால் பார்க்க சூப்பராக தான் இருக்குது. சரி, அப்படியே மறக்காமல். ஆக்சுவலி இந்த ஆட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிலா வந்துருச்சா, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சூரியன் போன அந்த ஒரு இது வெளிச்சம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஓகேவா? மறக்காமல் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் மூணு ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பார்க்கறது சூப்பராக தான் இருக்குது. ஓகேவா? மறக்காம நம்ம சேனலுக்கு வர சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மள வந்து சைக்கிள் ரைடு பண்ண போகிறோம் இன்னும் கொஞ்ச நாள் தான். அப்புறம் கேமரா வாங்கிட்டோம்னா அப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஒன்லி ரைடு மட்டும் தான். ஓகேவா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.